ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, லாஸ்ட் டியூஸ்டே அன்றைக்கி எடுத்த vlog தாங்க இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். எதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்ஸ்டாவில் ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் வீடியோ போட்டால் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், ஏன் வீடியோ ரெகுலராக போட மாட்டேங்கிறீங்க, இப்படியெல்லாம் பிரேக் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. லிட்ரலி அந்த மாதிரி எனக்காக பியூர் ஹார்ட்டடோட வெயிட் பண்ணக்கூடிய சில சிஸ்டர்ஸ் கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு ரொம்பவுமே உடம்பு முடியலைங்க. லாஸ்ட் ஒரு ஒன் டூ வீக்ஸ் வந்துட்டு பயங்கர ஃபீவர், டெம்பரேச்சர் வந்து one nought one one nought டூலேயே இருந்துச்சு. பட் நான் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இன்ஜெக்ஷன் எடுத்துகிட்டு ரெகுலர் ஒர்க்கை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ என்ன ஆகும்னா, எனக்கு வேலை முடிச்சோன்னே எப்படா ரெஸ்ட் எடுப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்குள்ளே போயிட்டேன். வீடியோஸ் எடுக்கிறதுக்கு எடுப்பேன், பாதி நாள் எடுத்திருப்பேன். அப்புறம் அது வந்து எடிட் பண்ணணுங்கன்னு யோசிக்கிறப்போ எனக்கு அது உட்காந்து அந்த ஸ்க்ரீன் முன்னாடி உட்காந்து எடிட் பண்ணுறப்போ பயங்கர மைக்ரைன், தலைவலி, செம்ம தலைவலிங்க. நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஒரு டூ வீக்ஸில் வந்து நடந்துச்சு. எல்லாத்தையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சில சிஸ்டர்ஸ் கரெக்டாக கேட்டிருந்தீங்க, தம்பி ஹாஸ்டல்லேருந்து வந்துட்டானா, அவன் என்ன பண்ணீங்க அப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க. தம்பிக்குமே வந்து ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் முடிச்சு ஒரு டென் டேஸ் எலெக்ஷனுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி லீவ் விட்டுருந்தாங்க. ஸோ தம்பியுமே வந்திருக்காரு, எலெக்ஷனுக்கு மாமாவுமே வந்திருந்தாங்க. எல்லாமே நல்லபடியாக போச்சுங்க. பட் எனக்கு இந்த டைம் வந்து கொஞ்சம் என்னை ஹீல் பண்ணிக்கிறதுக்கான டைம் மாதிரி இருந்துச்சு. ஒன் வீக் மாமா வந்து எங்கள் கூட இருந்தப்போ எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் தோணுச்சே ஒழிய வீடியோஸ் வந்து அவ்வளோ எடுக்கலை. பட் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் அப்பப்போ எனக்கு ரொம்ப மனசளவில் நம்ம விரும்பி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கேன். அது எல்லாமே இன்னி வரக்கூடிய வீடியோஸில் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இப்போ எனக்கு எப்படி நான் வந்து வீடியோஸை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போட்டாலும் எனக்காக சப்போர்ட் கொடுக்கக்கூடிய சில சிஸ்டர்ஸ் இருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks, என்னை வந்து நம்பி என்னோடய வீடியோஸ் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி நிறைய ஒர்க்ஸ் வந்து நான் பெண்டிங்லேயே வச்சுருக்கேங்க. அப்புறம் அப்கமிங்கில் வந்து நியூவாக ஒரு பிஸ்னஸ்மே நம்ம வந்து லான்ச் பண்ண போகிறோம். அதுக்குமே உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படுது. நான் வந்து அதை வந்து ரொம்ப ஸ்மால் ஸ்கேலில் எனக்கு தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் பண்ணிகிட்டு இருந்த பிஸ்னஸை இன்றைக்கி வைடர் ஆங்கிளில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலையுமே இருக்கும். அது என்ன பிஸ்னஸ், என்னெல்லாம் பண்ண போகிறேன், அப்கமிங்கில் நான் என்னெல்லாம் வந்து நியூ லான்ச்சஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நான் என்னெல்லாம் புது ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறேனோ அது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் என்னவாக இருக்கும்னா, நான் நம்பக்கூடிய என்னோட கடவுள் தாங்க நான் சொல்லுவேன். Because நான் எந்த இடத்துல நான் உடஞ்சி விழுந்தாலுமே அந்த இடத்துல நீ ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன், நான் உனக்காக இருப்பேன் அப்படிங்கிறத வந்து அவர் எனக்கு கொடுக்கக்கூடிய மோட்டிவேஷனில் தான் இன்றைக்குமே நான் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து ஷைன் ஆகிறேன்னு நம்புகிறேங்க. நீங்கள் அந்த மாதிரி பிலீவ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சில சிஸ்டர்ஸ் கேட்குறீங்க, அக்கா என்னை கடவுள் ரொம்ப சோதிக்கிறாரு அப்படின்னு. கண்டிப்பாங்க, அவரை நம்பி காலை பிடிச்சிங்கன்னா நிறைய சோதனைகளை கொடுப்பாரு. அது எதுக்காகனா, அந்த சோதனைகளையும் தாண்டி நீங்கள் நினச்ச காரியத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா அப்படின்னு அவர் உங்களை டெஸ்ட் பண்ணுவாருங்க. ஸோ கண்டிப்பாக அந்த டெஸ்ட் எல்லாம் பார்த்து பயந்துக்காதீங்க, நம்ம அதையுமே வின் பண்ணி வர முடியும்.
ஏன்னா எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. சில விஷயங்கள் நான் தொடங்குறப்போ ஒரு விதமான ஒரு வைப்பில் ஸ்டார்ட் ஆகுச்சு. அதுக்கப்புறம் அதில் சில சில சேஞ்சஸ் இருந்துச்சு. அது வந்து காமனான சேஞ்சஸ் தான். பட் எனக்கு சடனாக ஒரு ஒரு விஷயம் கேட்குறப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன் இது இப்படி ஆகுது, ஏன் நம்ம இது இது ஏன் ப்ரேயராக நம்ம இது பண்ணலை, இதை யோசிச்சிருக்கலாமோ, இதை யோசிக்காமல் நம்ம இதை பண்ணிட்டோமோ அப்படின்னு நான் வந்து சில விஷயங்கள் பண்ணதுக்கப்புறம் யோசித்தேங்க. பட் ஸ்டில் என்னோட மைண்ட் செட்குள்ளே என்ன இருந்துச்சுன்னா, நம்ம அவரை நம்பி கொடுத்துருக்கோம், அவர் வந்து இது இப்படி தான் நடக்கணும்னு நம்ம லைஃப்பில் வந்து டிசைட் பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு காரண காரியம் இருக்கும், அதனால அதையுமே நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோட தாங்க நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இப்போ நான் ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறப்போ அப்படிதான், நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன் பாபா, நீ பார்த்துக்கோ, நீ எனக்கு என்ன கொடுக்குறியோ அதை நான் சந்தோஷமாக மனமாற நான் அதை ஏற்றுக்கிறேன். அது எவ்வளோ பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அதில் ஏதாவது சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் எல்லாமே வந்து அப்ஸ்லேயே போகணுன்னு அவசியம் கிடையாதுங்க. டவுனுமே நம்ம ஃபேஸ் பண்ணணும். எப்போவுமே நம்ம லைஃப்பில் வந்துட்டு ரெண்டு விஷயத்தையுமே நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வர்றப்ப தான் நம்மளோட லைஃப் வந்து சக்ஸஸை நோக்கி போகும். அந்த அடிகள் வந்து நமக்கு வந்து நம்மளை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு நிறைய விதத்தில் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Because நம்ம வந்து ஒரே ஹாப்பினஸ் அந்த ஜோனில் மட்டும் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோல்வி வர்றப்போ ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவீங்க. பட் ரெண்டையுமே வாழ்க்கையில் ஈக்குவலாக பாருங்கள், யாரையுமே பிலீவ் பண்ணாதீங்க. எப்போவுமே உங்களை நீங்கள் உங்கள் மேலே வைக்கிற நம்பிக்கை உடஞ்சி போகாது. மற்றவங்க மேலே வைக்கிற நம்பிக்கை என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, பட் அது அவங்கக்கிட்ட இருந்து கிடைக்காது. பட் உங்கள் மேலே நீங்கள் வைக்கிற நம்பிக்கையை நீங்கள் நினச்சா மட்டும்தான் உடைக்க முடியும். ஸோ எப்போவுமே எல்லாத்துக்கும் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. செல்ஃப் லவ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களால் முடியும்னு நீங்கள் நினச்ச ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு தடவை ஃபெயிலியர் ஆகும், மூணு தடவை ஃபெயிலியர் ஆகும், பட் நாலாவது தடவை நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு எவரெஸ்ட்டை டச் பண்ணுவீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைஃப்பில் டவுன்ஃபாலே ஆகவே மாட்டோம். பட் இன்னொருத்தரை கண்டிப்பாக நம்பவே நம்பாதீங்க. எவ்வளோதான் வந்து நல்லவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு மிருகத்தன்மையான கேரக்டர் அவங்களுக்குள்ளேயுமே இருக்கத்தாங்க செய்யும். இது வந்து காமன். அதை வந்து நம்ம வந்து எப்படி தாண்டி போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட லைஃபோட சக்ஸஸே இருக்கும். யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க, வார்த்தைகளால் ஹர்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு அடி போட்டுட்டோம்னா கூட அந்த அடியை வந்து அந்த வலி அந்த ஒரு டூ செகண்ட்ஸ் தான் இருக்கும். பட் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அவங்கள ஹர்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வார்த்தைகள் உங்கள் பேரை யோசிக்கிறப்பெல்லாம் அந்த வார்த்தைகள் வந்து வந்து போகும். அவங்க மனசில் அழியாத வடுவாகவே மாறிடும். நான் இது எல்லாமே என்னோடய வாழ்க்கை அனுபவம் தாங்க டீச் பண்ணுச்சு. நானுமே ரொம்ப சின்னதில் எனக்கு புரியாமல் சில விஷயங்கள் நானுமே பண்ணியிருக்கேன். சிலவங்களை நானுமே ஹர்ட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி நான் சொல்கிறதுனால நான் யாரையுமே ஹர்ட் பண்ணேன்னு தான் அர்த்தம் இல்லை, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நானுமே தப்பு பண்ணியிருக்கேன், நானுமே சிலவங்களை வார்த்தைகளால் ஹர்ட் பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக பண்ணியிருக்கேன். அதையுமே நான் அக்செப்ட் பண்ணிக்கணும். பட் அந்த ஹர்ட்டிங் எல்லாமே இப்போ நான் ரிக்ரெட் பண்ணுறேன். Because எனக்கு இப்போ இப்போ எனக்கு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த விளாக் பார்க்குறப்போ நீங்கள் யோசிப்பீங்க, ஆமாம் கண்டிப்பாக நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு ஒரு தாட்னாச்சும் உங்களுக்கு வரும் இல்லையா.
இந்த மாதிரி அப்போ எனக்கு சொல்ல யாரும் சொல்லலை, நான் அதை வந்து சொல்லலை மீன்ஸ் எனக்கு அதை அப்போ புரிஞ்சுக்க முடியல. பட் அது நாளடைவு ஒரு ஒரு ஏஜ் வரப்போ மெச்சூரிட்டின்னு வரப்போ தான் நமக்கு அதெல்லாம் புரியும். நம்மளோட vlogல நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்க்குறீங்க. ஸோ நான் உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு பிடிக்கலையா அமைதியாக குவிட் பண்ணி போய்க்கோங்க. யாரையுமே ஹர்ட் பண்ணாதீங்க. ஹர்ட் வந்து வார்த்தைகளால் பண்ணிட்டா எடுக்கவே முடியாது. பட் அந்த இடத்துல நீங்கள் மறப்போம் மன்னிப்போம்னு விட்டு போய் பாருங்கள். லைஃப் லாங் அவங்களோட குட் புக்ஸில் உங்களோட பேர் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து உங்களை தாண்டி உங்களுக்கு அந்த ஒரு நன்மை வந்து உங்களுக்கு வந்து சேரும். எப்போவுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் இருக்கப்போ நான் வந்து கிச்சன் க்ளீனிங், வீடு க்ளீனிங் எல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ நான் சம்மர் கேம்பும் எடுத்துகிட்டு ரெண்டு மூணு ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணுறேன். அங்கேயுமே போயிட்டு வரப்போ ரொம்ப டயர்டாகிடுவேன். அன்னைக்கான டேட்டுக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எப்பவும் போல் சம்மர் கேம்ப் போயிட்டேன். போயிட்டு கேம்பெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துட்டோங்க. சாப்பிட்டு நானும் பாப்பாவும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் கிச்சனில் வந்து ஷெல்ஃப் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன். நம்ம கிளாஸ்க்கு போடுறதுக்காக ஒரு மேட் வாங்கியிருந்தோம். அதில் கொஞ்சம் ஒரு சின்ன பிட்டு வந்து மீதியாக இருந்துச்சு. சரி அதை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு கிச்சனில் போட்டு மாற்றிருந்தேன். இந்த vlog பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நைட்டு ஸ்கின் கேருமே முடிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு படுத்தாச்சுங்க. அன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இனி த்ரூ அவுட் என்னோடய அப்டேட்ஸ் வந்து கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் சரி தப்பு எது இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கான மாற்றத்தை நம்ம வந்து ஏற்படுத்திக்கலாம். தென் ஸ்கின் கேர், அதுக்கப்புறமா வந்துட்டு செல்ஃப் கேர், செல்ஃப் லவ் இதை பற்றி நிறையா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் நிறைய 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 ஷேர் பண்ணிக்கிறேன். நான் எந்த அளவுக்கு லவ் உங்களுக்கு கொடுக்குறேனோ அதே அளவுக்கு லவ் நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. யாருனே முகம் தெரியாத எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா சிஸ்டருக்கும் திருப்பியும் நான் ஒன்ஸ் அகைன் நான் thanks சொல்ல விரும்பிக்கிறேன். Because அந்த அளவுக்கு இன்ஸ்டாகிராமில் எனக்கு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஓகே சொன்னால் நான் கண்டிப்பாக அந்த மெசேஜஸ்மே நான் வந்து வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். Thanks a lot. நம்ம வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.